ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நாள் வந்து என்னங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த ரத சப்தமி. அதாவது சூரிய பகவான் அவதரித்த நாளான இந்த நாளை தான் ரத சப்தமி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து நார்மலான ஒரு நாளாக வந்து இன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் பார்க்காதீங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு நாள். அதாவது கோடி யோகத்தை, குபேர யோகத்தை கொட்டித்தரக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த ரத சப்தமி வந்து பார்க்கப்படுதுங்க. எதனால் அப்படின்னு இதோட சீக்ரெட்டை சொல்லிட்டு உங்களுக்கு நம்ம இன்னைக்கு செய்ய போகிற சீக்ரெட்டான அந்த வழிபாட்டையும் சொல்லிடுறேன். இது வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது ஏன் இந்த வழிபாட்டுக்கு இவ்வளோ பவர்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னோக்கி மட்டுமே போகணும், வளர்ச்சியை மட்டுமே பார்க்கணும், அடுத்தடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடிய இரண்டு கிரகம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையில முன்னோக்கி போகிறதுக்கான விஷயங்களை வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்களாமா. அந்த மாதிரி இருக்கிற வகையில் இன்னைக்கு சூரிய பகவான் அவதரிச்ச இந்த நாளை ரத சப்தமி அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மகாபாரதத்துல வந்துட்டு ரத சப்தமி அன்னைக்கு செய்ய வேண்டிய ரகசியமான பரிகாரத்தை வந்துட்டு கிருஷ்ணர் வந்து திரௌபதிக்கு வந்து உபதேசம் செஞ்சாங்க இந்த வழிபாடை பத்தி அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. அப்படி கிருஷ்ணர் கிட்ட இருந்து அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட திரௌபதி ரத சப்தமி அன்னைக்கு அந்த பூஜையெல்லாம் செஞ்சு கிருஷ்ணர் கையாலேயே அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரத்தை வந்து வாங்கினாங்களாமா கிருஷ்ணர் கையாலேயே. அந்த அக்ஷய பாத்திரம் அவங்க கையில இருந்தனால தான் மகாபாரத போர்களில் வந்துட்டு பாண்டவர்கள் வந்து ஜெயிக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பூஜை முறைனா இந்த ரத சப்தமி பூஜை முறை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதோட பவர் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட இந்த நாளில் நம்ம வீட்டில இருந்தே எளிமையாக செய்யக்கூடிய சில முறைகளெல்லாம் வந்து இருக்குங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் இந்த முறைகள்லாம் வந்து செஞ்சுருங்க. இன்னும் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, ஏகப்பட்ட தோல்வியை பார்த்தவங்க, ஒரு நல்லது கூட நடக்கலைன்னு நினைக்கிறவங்க, நோயால் அவதிப்பட்டு இருக்கவங்க, கடனால் அவதிப்பட்டிருக்கவங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்குமே ஃபுல் ஸ்டாப் வைக்கக்கூடிய ஒரே ஒரு ரகசிய பரிகாரம் இது. கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் இன்னைக்கு செய்யுங்க. என்ன செய்யணுங்கிறது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ கிராமத்து பக்கம்லாம் இருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு இந்த சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த எளிமையான முறையை நீங்கள் பின்பற்றிக்கோங்க. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு இந்த சான்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. அது என்னென்னா, எருக்கம் இலை இருக்கு இல்லைங்களா, எருக்க இலை, வெள்ளை எருக்கம் செடின்னு சொல்லுவாங்க. வெள்ளை எருக்கம் செடி இருந்துச்சுன்னா கலர் கலராக நிறைய எருக்கஞ்செடி இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, இன்னொரு கலர் கூட இருக்குது. ஆனால் வெள்ளை எருக்கஞ்செடியில் தான் இந்த வழிபாடுங்கிறது பண்ணணும். இந்த வெள்ளை எருக்கஞ்செடி இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பால் இருக்கு இல்லைங்களா, ஒரு கிண்ணத்துலையோ இல்லை ஒரு டம்ளர்லையோ ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலையோ ஏதோ ஒன்றில் கொஞ்சமாக பால் எடுத்துட்டு அந்த பாலில் கொஞ்சமாக மஞ்சத்தூளை போட்டு கலந்து இந்த பாலை எடுத்துகிட்டு போய் அந்த எருக்கஞ்செடிக்கு ஊற்றி நீங்கள் வழிபாடு வந்து பண்ணணுங்க. ஏன்னா வெள்ளருக்கஞ்செடிங்கிறது சிவாம்சம் பொருந்தியது, அதனால தான் வெள்ளருக்கஞ்செடிக்கு இந்த வழிபாடுங்கிறத நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்குங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் அந்த செடியோட அந்த காம்பு, அந்த வேர் பகுதி இருக்குல்லையே, அந்த கீழே அந்த செடி வளர்கிற இடம், அந்த இடத்துல இந்த பால் கலந்தது, அந்த மஞ்சள் கலந்ததை ஊற்றி நீங்கள் மூணு வாட்டி அந்த செடியை சுற்றி வந்துட்டு மூணு வாட்டி சொல்ல வேண்டிய சூரிய மந்திரமும் இருக்குது, அதையும் சொல்லிட்டு வரணுங்க. ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு மூணு வாட்டி இன்னைக்கு நாள் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு நேரமாச்சும் சொல்லிடுங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. கண்டிப்பாக ஒரு முன்னேற்றங்கிறத உங்களுக்கு காமிக்கும். நடக்காத விஷயத்துக்கு கண்டிப்பாக ஒரு சொல்யூஷனுங்கிறது காமிச்சிரும். சரிங்களா? சரி, ஓகே. கிராமத்து பக்கம் இருக்கிறவங்க இந்த சான்ஸ் கிடைக்கிறவங்க இதை பண்ணுவாங்க. இல்லாதவங்க நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற டவுட்டும் வரும். அதுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குங்க. அதையும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஏன்னா இதில் நிறைய குட்டி குட்டி சீக்ரெட்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். செம்ம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. அது எல்லா டெக்னிக்கும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னைய நாள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அதாவது மனுஷங்க மட்டும் இல்லை, ஆறறிவு இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் ஐந்தறிவு இருக்கக்கூடிய ஜீவராசிகளும் கூட சூரிய பகவான் கிட்ட தன்னோட கோரிக்கையை கேட்பாங்களாம். அவங்களும் கூட தனக்கு இதை செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு சூரிய பகவான் கிட்ட கேட்கும் போது இன்னைய நாளில் அப்படியே அதை நடத்தி கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்க போய் தான் இன்னைக்கு நாளை மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, சிட்டியில் இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த எருக்கஞ்செடி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஐ மீன் அந்த எருக்கஞ்செடிக்கு போய் பால் ஊற்றி வழிபடுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, பச்சரிசி மாவு உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அந்த பச்சரிசி மாவை எடுத்துட்டு அதில் கொஞ்சம் வெல்லத்தை கலந்து கால்படாத இடம், அதாவது இந்த எறும்பு இதெல்லாம் வர இடமா பார்த்து மரத்தடியில் இந்த மாதிரி கொஞ்சம் அதை தூவி விட்டிங்கன்னா வாயில்லா ஜீவன்கள் வந்து இன்றைக்கி அதை சாப்பிடும்போது சூரிய பகவானோட அனுகிரகம் வந்து அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். இதை செஞ்சுட்டு கூட இந்த சூரிய பகவான் மந்திரத்தை ஒரு மூணு வாட்டி நீங்கள் சொல்லிட்டு வரலாங்க. அதே பலன் இதுக்கும் வந்து இருக்குது. இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேங்க. அதாவது பண மழையில் நீங்கள் நனையணும், உங்கள் காட்டில் பண மழை தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த சீக்ரெட்டையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்போ சில பேர்த்துக்கு டவுட் என்ன வரும்னா, இந்த ரத சப்தமினால நான் இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன், அப்போ இந்த முறையை செய்யவே முடியாதா, அடுத்த வருஷம் ரத சப்தமி எப்போ வருதோ அப்போ தான் இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி டவுட் வருங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த வழிபாடை நீங்கள் இன்னைக்கு மிஸ் பண்ணவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பண்ணலாங்க. பர்டிகுலராக ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் வழிபாடு நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே சூரிய நமஸ்காரத்தை பண்ணிட்டு அவங்க முன்னாடி கையேந்தி நம்ம செய்கிற ஒரு வழிபாடுங்கிறது பணம் செல்வாக்கு அல்ல அல்ல குறையாத செல்வத்தை நம்மகிட்ட கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்குவாமாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை. நான் சொன்ன இல்லைங்களா, கிருஷ்ணர் கையால் அட்சய பாத்திரத்தை எப்படி திரௌபதி வாங்கினாங்களோ அதில் இருக்கிற அந்த சக்தி எல்லாமே இந்த வழிபாட்டுக்கு இருக்குது அப்படிங்கிறனால சொல்லியிருக்காங்க. அதனால சூரிய பகவான் முன்னாடி காலையில் எந்திரிச்சோன்னு உங்கள் ரெண்டு கைகளையும் கூப்பி ரெண்டு கைகளையும் நீட்டி அவர்கிட்ட நீங்கள் கேட்கும்போது அல்ல அல்ல குறையாத பணம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதற்கு வந்துட்டு சூரியனோட பன்னிரெண்டு திருநாமங்கள் இருக்குது. அவரோட அந்த பன்னிரெண்டு திருநாமத்தையும் அவர் முன்னாடி கை நீட்டி நீங்கள் சொல்லணும். இது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதுங்க. இந்த முறையை பர்டிகுலராக ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்யறதுங்கிறது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதாவது இந்த பணம் சம்மந்தம் நல்ல பணமெல்லாம் நல்லா பெருகி வரக்கு, தொழிலை நல்லா முன்னேற்றம் இருக்குது, கேட்குற விஷயம்லாம் கிடைக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடுங்கிறது ரத சப்தமிக்கு ஈக்குவலான பலனை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை அந்த பவருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே நான்லாம் டெய்லியும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறேங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் அந்த பழக்கம் எல்லாத்துக்குமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பீங்க.
அப்போது டெய்லியும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறவங்க கூட இந்த முறையை நீங்கள் செய்யலாம். சூரியனோட பன்னிரெண்டு திருநாமங்களை எப்போ சூரிய நமஸ்காரம் நீங்கள் பண்ணாலும் அவர் முன்னாடி கை நீட்டி இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லும் போது அல்ல அல்ல குறையாத பணவரவை தரக்கூடிய நாமம் இது. இப்போ அந்த பன்னிரெண்டு நாமங்களும் எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓம் தத்த ஆதித்யாய நமக, ஓம் ஆரியமா ஆதித்யாய நமக, ஓம் மித்ர ஆதித்யாய நமக, ஓம் வருண ஆதித்யாய நமக, ஓம் விவஸ்வான் ஆதித்யாய நமக, ஓம் பௌஷ்ய ஆதித்யாய நமக, ஓம் பர்ஜன்ய ஆதித்யாய நமக, ஓம் அம்சுமான் ஆதித்யாய நமக, ஓம் பாக ஆதித்யாய நமக, ஓம் தவஷ்ட ஆதித்யாய நமக, ஓம் விஷ்ணு ஆதித்யாய நமக. இந்த பனிரெண்டு திருநாமங்களை சொல்லி கை நீட்டிங்க. அதாவது சூரிய பகவான் முன்னாடி கை நீட்டி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது நீங்கள் கேட்குற எல்லா வரங்களையும் உங்கள் கையில் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இதை டெய்லியும் சூரிய நமஸ்காரம் செய்கிறவங்களாக இருந்தாலும் செய்யலாம். பர்டிகுலராக ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையில் எந்திரிச்சோன்னு சூரிய நமஸ்காரம் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி முறைகள்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நாளுக்கு இவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்லாம் தெரிஞ்சுட்டு பண்ணுங்க. இந்த முறையை செய்யணும். அதாவது ரத சப்தமி இன்றைக்கி நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடாம பீரியட்ஸ் இல்லாமல் சுத்தமான முறையில் செய்யுங்க. மற்ற நாட்களில் பண்ணுறீங்கன்னா சூரிய நமஸ்காரம் முடிச்சுட்டு நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். பயங்கர சக்தி வாய்ந்த இந்த நாளுங்க. இப்படியெல்லாம் நாளெல்லாம் வரும்போது கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே நம்ம வீடியோவில் நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன், நம்மளோட கர்மாக்கள் நம்மளோட பிரச்சனைகள் எந்த வழியாக போகுங்கிறது நமக்கு தெரியாது. பட் இந்த மாதிரியெல்லாம் ஒரு நாட்கள்லாம் வருது, இப்படியெல்லாம் செய்யும் போது ஒரு நல்ல நேரம் நமக்கு வருதுன்னா அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் கொஞ்சம் சங்கடம் பார்க்காம கண்டிப்பாக செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.